பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லோரும் சொன்னது இது மனித வெடிகொண்டு தாக்குதல் முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னாரு ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கறது உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் பேசுறேன் ஐயா இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் பருக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல அதுல இந்த முபின் ஒருத்த எட்டு பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக் கொள்கின்றார் உமர் பருக்கு சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்கிட்ட விடுதலை பெற்று விட்டது நம்முடைய இலாக்கா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் அமீர் அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தில் உமர் பருக் முடிவு பண்றான் ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தாக்குதல் நடந்தது அக்டோபர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டு பிஜேபி ரோட்ல ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணும் போது நாய துரத்துற மாதிரி துரத்துறீங்கல்ல பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கல காட்டுல எட்டு பேர் திட்டம் போடுறான் அதன் பிறகு உமர் பரூக் இந்த முபீன கொடுக்கிறான் இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கணும் மார்ச் மாசத்துல எழுநூத்தி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பரை கலந்தீங்கன்னா சார் போல் கலந்தீங்கன்னா அது வெடிப்போடும் அம்மோனியம் நைட்ரேட்டை வாங்கலாம் காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்கீங்க ஏன்னா உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாராஜா கட்சியனுடைய அறிக்கைக்கு என்ன சொல்கிறாங்க ஒரு சிலிண்டர் வெடிப்பை வந்து நீங்கள் அரசியல் பண்ணுறீங்கன்னு மொபையினுடைய இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸ் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆஃபீஸ் காவல்துறை நண்பர்கள் கிராட்டி போட்டுட்டு வீரமாக யார் இங்கே நிற்குறீங்களோ நான் சொல்றதை நல்லா எழுதி வச்சிருக்கேன் முதல் முதல் அட்டாக் கடை ஏழு அட்டாக் எழுதி வைக்கிறான் பேப்பர்ல ஏழு அட்டாக் பண்ணணும் ஏழு பேர் ஏழு அட்டாக் பண்ணணும் முதலில் முதல் நாள் இரண்டாவது ஆக வர்றது அன்னையிலிருந்து ஆறு நாள் கழிச்சு அக்டோபர் இருபத்தி மூன்றுல இருந்து ஆறு நாள் கூட்டிக்க உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும் காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு முதலமைச்சர் சொல்றது அப்படியே கிளிப்புள்ளைமார் புள்ளை நீங்க செத்து போயிருப்பீங்க சார் நாங்க செத்து இருக்க மாட்டோம் நாங்க ரெண்டாவது காவல்துறை உடையை போட்டுக் கொண்டு யார் கோயம்புத்தூர் மாநகரத்தில் காவல்துறை நின்று கொண்டிருக்கின்றீர்களோ நீங்க அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பசுமம் ஆயிருப்பீங்க இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தவுடன் பாரதிய ஜனதா முதல் முறையா சொல்ல வேண்டிய கட்டாயங்க இத சொல்லித்தான் ஆகணும்

அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய போலீஸ் கமிஷன் அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் ஆனா இருக்கான் காவல்துறை நல்லா வேலை பார்க்கறீங்க வயிறறிந்து முன்னாள் காவல்துறை அதே காட்சியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகின்றேன் இப்ப நாட்களாக மரியாதை எப்பவுமே காவல்துறை என்றால் மரியாதை